Hi friends, welcome back to our channel. And இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆடி பதினெட்டு ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்கே எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு போனோம். ஸோ நாங்கள் போன நேரமே லேட்டு தான். பட் இருந்தாலும் கோயில் திறந்து தான் இருந்தது. போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போகும்போதே போயிட்டு விளக்கு வாங்கிட்டு போயிட்டு விளக்கு ஏற்றிடலாம் அப்படின்ட்டு விளக்கேற்ற போனோம். ஸோ ஒருத்தர் யாருமே இல்லை கோயிலில், ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. ஸோ கோ எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா சிவன் கோயில் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் இருக்கும். பன்னெண்டு மணிக்கு மேலே மூடிடுவாங்க. நாங்கள் போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ போயிட்டு கோயிலுக்கு வெளியவே விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டோம். உங்கள் ஊர்லெல்லாம் எவ்வளோ நேரம் கோயில் இருக்குதுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம். உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் சாமியை வேண்டிக்கிட்டு உட்காந்துருந்துட்டு நான் நான் ஜஸ்வி ஹஸ்பண்ட் எல்லாருமே சாமி கும்பிட்டோம். ஸோ சாரீலாம் கட்டிட்டு கோயிலுக்கெலாம் போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. நான் வேறு ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கேனா, ஸோ அதனால் நமக்கு சாரீ நல்லா இருக்காது அப்படின்ட்டு நான் கட்டுறதே இல்லை. எங்கே போனாலும் மோஸ்ட்லி சுடிதார் தான் அதிகமாக போடுவேன். ஸோ அன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஃபங்க்ஷன் வேறு போகிற மாதிரி இருந்தது. சரி அதான் சாரீ கட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டு கட்டிட்டு போனேன். இந்த சாரீ தான் கட்டிட்டு போனேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வீட்டுக்கு போகலாமா எங்கே போகலாமான்னு யோசிக்கும் போது தான் சரி ஆற்றுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஆற்றுல நிறையா தண்ணி வருது. ஸோ எப்போவுமே எங்கள் ஊர் ஆறில் இவ்வளோ தண்ணி வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வருது. போகிற வழியிலே பார்த்திங்கன்னா சரியான கும்பலாக இருந்தது. ஸோ ரொம்ப டிராஃபிக்காகவும் இருந்தது. போகலாமா வேணாமான்னு ஹஸ்பண்ட் கேட்டே இருந்தாங்க. ஸோ ஆற்றுல வேறு நிறையா தண்ணி வருது. நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்தே எங்கள் ஊர் ஆற்றுல இவ்வளோ தண்ணி நான் பார்த்ததே இல்லை. அதனாலேயே பார்க்கணுன்ற ஆர்வம் வந்துருச்சு. சரி எவ்வளோ டிராஃபிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, போயிட்டு இன்றைக்கி ஆறை பார்த்தே தான் ஆகணும், தண்ணியை பார்த்தே தான் ஆகணும்னு எப்படியோ அடித்து பிடிச்சி வந்துட்டோம். வர வழியிலே பார்த்திங்கன்னா சரியான கும்பல். ஆற்றுக்கிட்ட வர வர இன்னும் கும்பல் அதிகமாகிட்டே இருந்தது. அந்த கரையிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நின்றுட்டே இருந்தாங்க. ஸோ இங்கேருந்து தான் அப்படியே வீடியோ கவர் பண்ண முடிஞ்சுது. அப்புறம் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு பார்த்தோம். கிட்டே போய் பார்க்கும்போது சரியான தண்ணி. எங்கள் ஊரில் எப்போவுமே இந்த ஆறுக்கு பாதி ஆறு தான் தண்ணி இருக்கும். அன்றைக்கின்னு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக படிக்கட்டு வரைக்கும் இருந்தது. ரொம்ப ஆச்சரியமாக நல்லா இருந்தது. தண்ணியும் ஒரு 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 மாதிரி நல்லா ஜில்லுன்னு நல்லா இருந்துச்சு. ஸோ நம்மளால் குளிக்கத்தான் முடியல. சரி போய் காலையாவது நனைச்சிட்டு வரலாம் அப்படின்ட்டு நானும் ஜெஸ்வியும் போயிட்டோம். அதுக்கு முன்னாடியே போயிட்டு காலெலாம் நனைச்சிட்டு வந்துட்டு முன்னாடி ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயிலில் வந்துட்டு விளக்கெல்லாம் வாங்கி விளக்கேற்றிக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். எத்தனை பேர் முசிறி முசிறி ஆறுக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த கோயிலுக்கு தான் போயிட்டு விளக்கெல்லாம் பொருத்திட்டு ஸோ சாமி கும்பிட்டோம். கோயிலுக்குள்ளேயே போக முடியல. சின்ன கோயில் தான், பிள்ளையார் கோயில் தான். அதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கும்பலாக இருந்தது. என்றைக்குமே அந்தளவுக்கு கும்பல் இருந்ததில்லை. அன்றைக்கி தான் ஆடி பதினெட்டு நாள் எல்லாம் ஆற்றுக்கு வந்துட்டு அப்படியே சாமியும் கும்பிட்டாங்க. ஸோ பாருங்கள் படிக்கட்டு முடிக்க எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இந்த மாதிரி குச்சியெல்லாம் கட்டியிருந்தாங்க. ஏன்னா ஆற்றுக்குள்ளே ரொம்ப ஆழமாக இருக்குது, போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டு எல்லாம் முளைப்பாரி வச்சு படைச்சிட்டு இருந்தாங்க. சரி நம்ம முளைப்பாரி தான் போடல அப்படின்ட்டு போயிட்டு கால் நனச்சிக்கிட்டோம். கால் நானும் ஜெஸ்ஸி மட்டும் தான் போனோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு வரல, மேலேயே நின்றுக்கிட்டாங்க.
ஸோ போயிட்டு நானும் ஜஸ்வியும் கால்லாம் நனைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி எடுத்து தலைக்கு தெளிச்சிட்டு ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் எடுத்து தெளிச்சு விட்டேன். ஸோ தண்ணி தெளித்தாலே குளித்ததுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி எடுத்து தெளிச்சுக்கிட்டு ஹஸ்பண்டுக்கு தெளிச்சு விட்டு வந்தோம். தண்ணி புது தண்ணி தான், ஆனால் சில்லுன்னு நல்லா சூப்பராக இருந்தது. சரி குளித்தாலும் சேராது அப்படின்ட்டு தண்ணி மட்டும் தெளிச்சுக்கிச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு டாய்ஸ் கடையெல்லாம் நிறையா இருந்தது. சரி டாய்ஸ் வாங்கலான்னு வந்தோம். எதை வாங்குறதுனே தெரில. எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி இருபது ரூபான்னு சொன்னாங்க. ஸோ ஒன் டுவெண்ட்டி தானே, ஸோ நிறையா பொருள் எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தோம். மோஸ்ட்லி பாப்பாட்ட எல்லா பொருளுமே இருக்குது. எல்லா விளையாடு எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த விசேஷத்துக்கு ஃபங்க்ஷன் போனாலும் அங்கே எதாவது டாய்ஸ் கடை இருந்துச்சுனாலே பாப்பாவுக்கு ஒரு நாலஞ்சு டாய்ஸ் எப்போவுமே வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ அப்படின்ட்டு எல்லா டாய்ஸுமே இருக்குது. எந்த டாய்ஸ் வாங்குறதுனே தெரியல. ஸோ அப்புறமேட்டு துப்பாக்கி வாங்கலாம் அப்படின்ட்டு துப்பாக்கி பொம்மை, இந்த கரடி பொம்மை இதெல்லாம் வாங்கினோம். வாங்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் கடைக்கு போயாச்சு. ஐஸ்கிரீம் வந்துட்டு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீனாங்க. சரி ஐஸ்கிரீம் கடைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருந்தோம். ஸோ கோன் ஐஸ்கிரீம் தான் வாங்கினோம். வாங்கிட்டு சரி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எந்த எங்கே உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு பெரிய இதாக இருந்தது. ரோடு வேறையா, உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை. சரி இந்த கோயில் வந்து என்னோடய ஃபேவரட் கோயில். இந்த கோயிலில் வந்து வேணும்னா அப்படியே நடக்கும். இந்த இதில் வந்து ஒரு ஆலமரம் அடியில் தான் இருக்கும் இந்த இந்த சாமி. பிள்ளையார் சாமியும் நாகம்மா சாமியும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அது வந்து என்னோடய ஃபேவரட் சாமி. எது வேணாலும் அந்த கோயிலில் நடக்கும். முசிறியில் யாராவது இருந்தீங்கன்னா ஆற்று பக்கத்தில் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேண்டிக்கிட்டது எல்லாமே உடனே கிடைக்கும். நான் வந்து ஜஸ்வி நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி ஒன் இயராக எனக்கு பேபி இல்லை. அந்த கோயிலுக்கு தான் நாற்பத்தெட்டு நாள் விளக்கேற்றினேன். ஸோ விளக்கேற்றி முடித்தோடனே ஜஸ்வி வந்து தங்கிட்டாங்க. கோன் ஐஸ் சாப்பிட்றாங்க பாருங்கள், எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள். அந்த கோயிலில் நின்று தான் சாப்பிட்டோம். ஸோ ஹஸ்பண்ட், நான், பாப்பா எல்லாருமே ஐஸ் சாப்பிட்டுட்டு நின்றுட்டு இருந்தோம். நின்றுட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ கிளம்பையில பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எதாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்ட்டு மாமனார் வீட்டில் இருந்தார். சரி அவருக்கு எதாவது வாங்கிட்டு கிளம்பலாம், ஸோ கோயிலுக்கு வந்துட்டு சும்மா போகக்கூடாது அப்படின்ட்டு என்னடா வாங்குறது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்.
ஜஸ்வி ஹாய் சொல்லு.
ஸோ சூடாக பஜ்ஜி போட்டுட்டு இருந்தாங்க. சரின்ட்டு பஜ்ஜி வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.